Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் டிஐஎம்எல் தான், டே இன் my life தான் பார்க்க போகிறீங்க.
முன்னாடிலாம் வந்து நைட்டு பத்து பத்தரை இந்த டைம்க்கெலாம் வந்து தூங்கிடுவோம். ஆனால் வந்து பாப்பா பிறந்ததுலேருந்து அப்படியே வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. நைட்லாம் வந்து தூக்கமே வந்து கிடையாது. அதுவும் ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்குமே வந்து எப்போ தூங்குறோம் எப்போ எந்திக்கிறோன்னே வந்து தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து ஏஞ்சிட்டு இருந்தா. அடுத்து சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து ஒரு நாலு மணி நேரம் அந்த மாதிரி வந்து தூங்க ஆரம்பித்தா. இப்போ வந்து ஒரு வயசு ஆக போகுது. இப்போ வந்து நைட்டு வந்து எப்படி வந்து தூங்குறதுக்கு வந்து பதினொன்றரை அந்த டைமுக்கு வந்து ஆயிரும். பதினொன்றரை பன்னெண்டு கூட ஆயிருக்கு சில நேரம்லாம். நைட்டு வந்து ஒரு ரெண்டு தடவை, அதுவும் வந்து யூரின் போனான்னா நாங்களே வந்து துணியை வந்து மாற்றி போடுவோம். அடுத்து வந்து தண்ணி தாகம் எடுத்து அந்த மாதிரி தான் வந்து எந்திப்பா. ரொம்ப வந்து ரேராக தான் எந்திப்பா. நைட்டு வந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு டைம்ஸ் வந்து எந்திப்பா, அவ்வளோதான். சில நேரம்லாம் தொட்டிலேருந்து அப்படியே வந்து இறங்கிருதா, இல்லைனா வந்து எந்திரிச்சு உட்காந்து அந்த மாதிரிலாம் வந்து தூங்கிட்டு இருக்கா. அதனாலே வந்து ரொம்பவே வந்து தொட்டிலில் போடும்போது ரொம்ப சேஃப்டியாக தான் வந்து அவளை வந்து பார்க்கணும். பெட்டில் வந்து பழக்கலான்னு பார்த்தா வந்து நைட்டு வந்து பெட்டில் வந்து தூங்கவே மாட்டா, அழுதுகிட்டே வந்து இருப்பாள். காலையில் கூட வந்து தூங்கிடுவா. அந்த மதியம் காலையில் அந்த டைம் தூங்க வச்சா கூட பெட்டில் வந்து தூங்கிடுவா. ஆனால் நைட்டு வந்து தொட்டிலில் போடாத வரை வந்து ரொம்ப அழுதுகிட்டே வந்து இருப்பாள். நாங்களும் வந்து எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், சரி பெட்டில் வந்து தூங்க வைக்கலாம், நைட்டு வந்து தொட்டிலேருந்து இறங்கிருந்தாளேன்னு. ஆனால் வந்து அவள் வந்து இப்போ வர வந்து பெட்டில் வந்து தூங்கவே மாட்டேங்கிறா. முந்தின நாள் வந்து சாதம் வந்து நிறைய வந்து மீதி ஆயிடுச்சு. அதனால் வந்து அதை காலையில் வந்து தயிர் தயிர் ஊற்றி வந்து தாளித்து அதை வந்து கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கருவாடு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் ஊரில் வந்து சந்தையில் வந்து வாங்கியிருந்தேன். செங்கூனி கருவாடு அந்த மாதிரி நேமில் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து நல்லா ஒரு பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்தோடனே கொஞ்சம் வந்து மொறு மொறுப்பாக ஆகுச்சு. அடுத்ததாக வந்து நல்லா சுத்தம் பண்ணணும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவையே வந்து நல்லாவே வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் வந்து க்ளீன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. ஃபஸ்ட் டைம் வந்து கழுவும்போது பார்த்திங்கன்னா கழு கருப்பாக வந்து இருக்கும் தண்ணி வந்து. ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை வந்து சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து தண்ணி நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். சுத்தம் பண்ண கருவாடை வந்து இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு எடுக்கும்போது மீதி உள்ள அழுக்கு எல்லாமே வந்து வெளியே வந்து வந்துடும். இந்த டிஷ் வந்து ரெடி பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து சிம்பிள் தான். இதுக்கு வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, மிளகாய் இது மூணு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கருவாடுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்து பண்ணால் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, தென் வந்து வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, மிளகாய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கணும். வெங்காயமும் தக்காளியும் எந்த அளவுக்கு வந்து குக் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து தொக்கு வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தயிர் சாதம், அப்புறமா வந்து ரசம் சாதம் இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டாலுமே வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா பொறுத்தவரை மீன் குழம்பு மசாலா, மஞ்சள் தூள் இது ரெண்டும் தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். மசாலா வாடை எல்லாமே வந்து கொஞ்சம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கருவாடை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். கருவாடை வந்து வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறமா உப்பு வந்து நல்லா பார்த்து தான் வந்து சேர்த்துக்கணும். கருவாடை வந்து ஏற்கனவே வந்து உப்பு வந்து இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக தொக்கு பதத்துக்கு வந்து வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை வந்து தூவிடலாம். அவ்வளோதான், வந்து கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
காலையில் வேலை எல்லாமே வந்து முடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி வந்து கிச்சனை வந்து இந்த கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணலான்னு வந்து இருந்தேன். டெய்லியுமே வந்து தொடச்சி எடுத்துருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக வந்து கழுவி விடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அதில் உள்ள டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து எடுத்ததுக்கப்புறமா ப்ரில் லிக்யூடை வந்து தண்ணியில் வந்து கலந்துட்டு எல்லா இடத்துலையுமே வந்து தெளித்து விட்டுக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு எண்ணெய் பிசுக்கு உள்ள இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணாலே போதும், கம்ப்ளீட்டாகவே வந்து நீட்டாயிரும். கிச்சன் ஷெல்ஃப் எல்லாத்தையுமே வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஆனால் வந்து கழுவி விடலை. மற்றபடி இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கழுவி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ரொம்பவே வந்து நீட்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே வந்து கழுவி விட்டு நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. அடுத்தது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த பிளேஸில் வந்து செட் பண்ணிட்டேன். அதில் சிங்க் பக்கத்தில் வந்து நம்ம வெசல்லாம் வாஷ் பண்ணி வைப்போம்ல அந்த பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு ஸ்டீல் ஸ்டாண்ட் வந்து வச்சுருப்பேன். ஒரு இதில் வந்து டீ, காஃபி, சுகரு இது எல்லாமே வச்சுருப்பேன். இன்னொரு ஸ்டீல் ஸ்டாண்டில் வந்து எண்ணெய், நெய் இது எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். இந்த ஸ்டீல் ஸ்டாண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஷ்யூ வந்து போட்டு வச்சுருந்தேன். அது வந்து அந்தளவுக்கு வந்து செட் ஆகலை. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை வந்து இருக்குல்ல, இன்விடேஷன், அதை வந்து நான் அந்த ஸ்டீல் ஸ்டாண்டோட சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நான் வந்து அதில் வந்து போட்டுட்டேன்.
ஸ்டவ்வுக்கு ஒரு சைடில் வந்து ஸ்டீல் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து ஷெல்ஃபு கீழே வந்து நம்ம வந்து உப்பு போடுற ஜாடி, அதுக்கப்புறம் வந்து வத்தல் இதெல்லாம் வந்து கீழே வந்து வச்சுட்டேன். நான் வந்து கிச்சன்லாம் க்ளீனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சில வேலைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து முடிக்கிற டைம்குள்ளேயே வந்து எங்கள் அம்மா வந்து லன்ச் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணதை வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் வந்து நான் வந்து இப்போது Homemade ஹெர்பல் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய அளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாங்கலைனாலும், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இல்லைனாலுமே வந்து ஓரளவுக்கு வந்து வாங்குறாங்க. ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு மூணு தடவைலாம் வந்து வாங்கினவங்களும் வந்து இருக்காங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணி அந்த அஞ்சு தடவையுமே வந்து எனக்கு வந்து சேல் ஆயிடுச்சு. அதுவே வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு தான் வந்து நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதில் வந்து டிஎம் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் வந்து நம்ம வந்து டெலிவர் வந்து பண்ணலாம். என்னோடய ஹெர்பல் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து விதமான வந்து மூலிகைகள் வந்து அதில் வந்து சேர்த்துருக்குறேன். எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து இதில் வந்து சேர்க்கலை, ஃபுல்லி வந்து ஹெர்பல் தான். அடுத்ததாக வந்து இதே மாதிரி வந்து ரேபிட் ஹேர் ஆயிலும் நம்மகிட்ட வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இந்த இரத்த வாடை எதுவுமே வந்து வராமல் இருக்கிறதுக்காக அதுலேயும் வந்து பதினஞ்சு வகையான மூலிகைகள் வந்து அதுலேயும் வந்து சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி Homemade ஹெர்பல் பாத் பவுடரும் வந்து நம்மகிட்ட வந்து இருக்குது. இதில் எது வேணும்னாலுமே வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டிஎம் பண்ணலாம்.
உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் வந்து டேப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.